எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்றைய நாள் நான்காம் நாள் யோகா. இந்த நான்காம் நாள் யோகா பற்றி சொல்லும் பொழுது இதில் வந்து மூச்சு பயிற்சி தான் இது. அதனால தான் சட்டையெல்லாம் போட்டிருக்கேன். வெறும் ரொம்ப ஹார்டு இதெல்லாம் தேவையில்லை, ஷார்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை. இதை குளிச்சுட்டு செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை, படுக்க போகும்போது ஒரு தடவை, நாலு தடவை செய்யலாம். இந்த இந்த மூச்சு பயிற்சியை நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் டெய்லி செய்யலாம். சிகரெட் குடிக்கிறவங்க இதை அவசியம் செய்யணும். செஞ்சாங்கன்னா சிகரெட்னால ஏற்படக்கூடிய முதல் பாதிப்பு, சின்ன படி ஏறுனீங்கனால, சின்ன வேலை செஞ்சாலும் மூச்சு வாங்க தம் இருக்காது, அது இதில் நீங்கிடும். அது ஒரு நான் அனுபவபூர்வம் பார்த்துருக்குறேன். அதனால் நான் சிகரெட்லாம் விட்டுட்டேன். அதனால் இந்த யோகாவை சிகரெட் குடிக்கிறவங்க அவசியம் செய்யுங்க, ஃப்ரீயாக செய்யுங்க. ஆனால் செய்யவும் ஒரே ஒரு கண்டிஷன், வயிறு சாப் வெறும் வயிறாக இருக்கணும், அல்லது சாப்பிட்டு ரெண்டரை மணி நேரம் கழித்து செய்யணும். சாப்பிட்ட உடனே செய்யக்கூடாது. இந்த யோகாவுக்கு நாடி சுத்தின்னு பேர். இதை என்ன எப்படி செய்கிறோம்னா, வலது கட்டை விரலால், வலது கை கட்டை விரலால் வலது நாசியை அடைத்துக் கொள்கிறோம். இந்த ரெண்டு விரல்களால், சுண்டு விரல் மோதிர விரலால் இடது கை நாசியை அடைக்கணும். இதுதான் மெத்தடு, முத்திரை. அப்படி முடியாதவங்க இப்படி இப்படியே அடைச்சிக்கலாம். பர்பஸ் அடைக்கணும் மூக்கு, அவ்வளோதான். என்னென்னா ஒரு கவுண்ட்டுங்கிறது என்னென்னா, முதல்ல நல்லா மூச்சை வெளில ரெண்டு மூக்காலையும் வெளில விட்டுட்டு வலது நாசியை அடைத்து கொண்டு இடது மூக்கால், இந்த மூக்கால், இது இடகலைன்னு சொல்கிறோம், இடது மூக்கால் மூச்சை மெதுவாக உள்ளுக்கு இழுக்கணும். இழுத்து மூச்சை தம் கட்டாமல் இதை அடைச்சிக்கிட்டே இந்த கை மாத்துற நேரம் தான் உள்ள மூச்சை அடக்கணும். இந்த கை மாற்றினதுக்கப்புறம் இந்த மூக்கை அடைச்சிக்கிட்டு இந்த மூக்கால் மூச்சை வெளியில் விடணும். நல்லா முடிஞ்ச வரைக்கும் விட்டுட்டு உடனே அதே மூக்காலே இந்த மூக்காலேயே மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து இதை அடைச்சிக்கிட்டு மெதுவாக உள்ளே விடணும், வெளியில் விடணும். இது ஒரு கவுண்ட், ஒன்றுன்னு அர்த்தம். ஒரு தடவை செஞ்சாச்சுன்னு அர்த்தம். ஒரே கையில் மாற்றி மாற்றி வர ரெண்டு கையும் வச்சுங்க, இப்படி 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 வச்சுக்கிட்டு செய்யலாம். ஃப்ரீ ஸ்டைல் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் அடைக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு புரியணுங்கிறதா ரெண்டு கை யூஸ் பண்ணுறேன். நான் எப்போதும் இப்படி இப்படி தான் இப்படி இப்படி தான் செய்வேன். இப்போ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக செய்கிறேன். முதல்ல ரெண்டு மூச்சையும் நல்லா வெளில விட்டுருவோம்.
ஒரு தடவை செஞ்சுட்டேன். இப்படி இப்படின்னா மூச்சை வெளியில் விடுறேன்னு அர்த்தம். இப்படி இப்படின்னா மூச்சை இழுக்கிறேன்னு உங்களுக்கு புரியறதுக்காக செய்கிறேன். அதனால் நீங்கள் இப்படி இப்படி செஞ்சுக்கிட்டு இப்படி இப்படி செஞ்சுக்கிட்டு தான் நம்மளும் செய்யணும்னு நினைக்காதீங்க. சில பேர் அப்படி ஏறிச்சாங்க மாதிரி செய்வாங்க. இது ஒரு கவுண்ட்டுங்க. இதை போல் அஞ்சு தடவை காலையில் வெறும் வயிற்றுல குளிச்சுட்டு கூட செய்யலாம். காலையில் எந்திரிச்சோடனே செஞ்சிங்கன்னா சில பேருக்கு மூக்கடைப்பு சளிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கணும்னா கொஞ்சம் ஒரு வாமப் ஆகணும். நடந்து நடந்து பல்ல விளக்கிக்கிட்டு அப்படி இப்படி நடந்தீங்கன்னா கொஞ்சம் வாமப் ஆகும். குளிக்க குளிக்கிறலாம் குளிக்கும்போது பல வேலைகள் செய்வீங்க. அப்போ வாமப் ஆனதுக்கப்புறம் குளிச்சுட்டு செஞ்சீங்கன்னா ரெண்டு மூக்கு ஃப்ரீயாக காற்று ஓடும். அதுக்காக சொன்னேன் குளிச்சுட்டு செய்யலான்ட்டு. இப்போ இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு பேர் நாடி சுத்தி. இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கவுண்ட். ரெண்டு தடவை செஞ்சு காமிச்சிட்டேன். இதற்கு பேர் நாடி சுத்தி. இதனுடைய பலன் என்னன்னா, நம்ம தண்டு இடத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு நரம்புகள் பிரிகின்றன. அந்த எழுபத்தி ரெண்டு நரம்புலேருந்து கிளை கிளையாக பிரிஞ்சு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் உடம்புல இருக்குது. பாயிண்ட்ஸ், அக்குபங்சர் பாயிண்ட் மாதிரி வச்சிங்களேன். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் சுத்தமடையும், ரத்தம் சுத்தமடையும், நுரையீரல் சுத்தமடையும். இதை செய்யறதுனால இந்த கணைன்னு இழுக்கும் பிரான்ச்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இது நீங்கும், ஆஸ்மா நீங்கும், சைனஸ் ட்ரபிள் நீங்கும், சளி பிடிச்சிருந்தா மூக்கடைப்புகள் நீங்கும், நல்ல கண்கள் பளபளக்கும், புத்தி தெளிவாக இருக்கும், பிரெயின் தெளிவடையும். இவ்வளவும் ஏற்படுங்க. இதில் பலன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதுதான் இதனுடைய பலன். இது ஃபிசிக்கலாக செஞ்சுக்கிட்டு வாங்க ஒரு வாரம். இது வந்து நான் முதல்ல சொல்லி கொடுத்த அந்த மூன்று மூன்று நாள் யோகாவில் உட்காந்து செய்கிறதெல்லாம் சொல்ல பாருங்க, இப்படி அப்படிலாம். அதில் அதை செய்யாட்டினா கூட இதில் மட்டும்னாச்சும் செஞ்சுட்டு கிளம்புங்க. ஒரு நாளைக்கு இதை மட்டும் ஒரு தடவை செஞ்சுட்டு கிளம்புங்க. அதனோட பலன் உங்களுக்கு நல்லா தெரியும். இது நாடி சுத்தின் பேர். கொஞ்ச நாள் செஞ்சதுக்கப்புறம் இதோட யோகத்தை இணைக்கிறோம், மனத்தை இணைக்கிறோம். அது என்னன்னா, நம்ம தண்டுவடத்துக்கு நடுப்புற தண்டுவடத்தில் நடுப்புற ஒரு சூட்சமமான யோகக்கலையில் சொல்லப்படுகிற சுழுமுனை என்ற நடுநாடின்னு ஒரு கொலா அப்படி போகுது உச்சந்தலை வரையும்.
இடது பக்கம் ஒரு குழா, இந்த தண்டு வரத்தை ஒட்டினாப்புல. வலது பக்கம் ஒரு குழா. வலது பக்கம் போகிறதுக்கு பிங்கலை, இடது பக்கம் போகிறதுக்கு இடகலை, நடுவில் போகிறதுக்கு நடுநாடி அல்லது சுழுமுனைன்னு சொல்கிறோம். இது எல்லாமே இந்த ரெண்டும், இந்த ரெண்டு குழா, சைடு குழா ரெண்டும் இந்த இடத்துல இந்த நெத்தியில ஒன்றா சேருது. சேர்ந்து மேலே சகசராரம், இங்கே வந்து சுழுமுனை வந்து கடைசி வரை இருக்குது. மூலாதாரம் இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே கீழேருந்து ஆரம்பித்து மூலாதாரம் வரையும் சுழுமுனை ஓடுது. இப்போ நம்ம மூச்சு செய்யும் பொழுது இடது பக்கம் வழியாக மூச்சை இழுக்கும் பொழுது, நாடி சுத்தில் இப்படி இழுக்கும்போது இந்த மூலாதாரம் என்கின்ற நம்மளோட ஆசன வாய்க்கு சற்று மேலே இருக்கிற ஆண் குறுக்கி, ஆண் பெண் குறுக்கி நடுப்புற மூலாதாரத்துக்கு நடுப்புற இருக்கிற இடத்துல முக்கோண வடிவில் ஒரு பெட்டகத்தில் ஒரு பாம்பு போன்ற வடிவத்தில் குண்டலினி சக்தி உறங்குது. அந்த குண்டலினி சக்தி ஒரு ப்ளூ லைட், சின்ன ப்ளூ லைட் மாதிரி இந்த குழால இடங்களில் மூச்சை இழுக்கும்போது இப்படி மேலே ஏறுறதாக கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மூச்சை இழுத்து முடிக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து நின்றுது. நின்னதுக்கப்புறம் மூச்சை வெளில விடும்போது நடுநாசி, நடு சுழுமுனை இருக்கிற நடு, அது வழியாக அது மறுபடியும் கீழே இறங்குது. இறங்கி கீழே அதோட பெட்டகத்துக்கு போயிடுது, இருப்பிடத்துக்கு போயிடுது, கிரவுண்டுக்கு. அங்கிருந்து கிரவுண்டுனா கிரவுண்டு தர இல்லை, அதனுடைய கிரவுண்டு இந்த முக்கோண பெட்டகம், இந்த ஆசனம் வாங்கி சற்று மேலே. அப்புறம் வலது மூக்கு வழியாக இழுக்கும்போது அந்த ப்ளூ லைட்டு, வட்ட ப்ளூ லைட்டு அந்த குழா வழியாக சுயன்னு மேலே ஏறி வந்து இங்கே வந்து நின்று மூச்சை வெளில விடும்போது மறுபடியும் கீழே இறங்குது. ஆக கான்செப்ட் என்னன்னா, மூச்சை வெளியில வெளியில விடும்போதெல்லாம் இந்த ப்ளூ லைட்டு இங்கேருந்து இறங்கணும். இடது பக்கம் இழுக்கும் பொழுது மூலாதாரத்திலேருந்து அந்த ப்ளூ லைட்டு இடது பக்கம் வழியாக மேலே போய் இந்த நெத்தி வழியாக உள்ளே இறங்கணும் நடுவில். அதே மாதிரி வலது பக்கம் இழுக்கும் பொழுது வலது வழி பிங்கலை வழியாக அந்த லைட்டு மேலே போய் இப்படி இறங்கணும். அதாவது இப்படி ஏறி இப்படி இறங்கி மறுபடியும் இப்படி ஏறி இப்படி இறங்குறது. இது ஒரு கவுண்ட். இதை இணைச்சிக்கணும். இந்த பாவனை இணைச்சிக்கிட்டு செஞ்சீங்கன்னா நம்மள சூட்சும சரீரம் என்று சொல்லக்கூடிய சரீரமும் பரிசுத்தம் அடையும். பவர், மேக்னெட்டிக் பவர் மாதிரி அதில் குண்டலினி சக்தி அதிகமாகும். ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். இதற்கு பேர் தான் சரியான நாடி சுத்தி. இது ஒரு யோகா முடிஞ்சிருச்சுங்களா? ஓகே. அடுத்தது பிராணயாமத்திலேயே ஆரம்ப நிலையில் உள்ளது ஒன்று சொல்கிறேன். அது வெரி சிம்பிள். அது எப்படின்னாக்கா, இப்படி காலை அப்படி சித்தாசனத்தை போட்டு இந்த சின்முத்திரையை வச்சுக்கிட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி மூச்சை உள்ளே இழுத்துட்டு மூச்சை அப்படின்னு போட்டு நல்லா வெளியேற்றிடுங்க. வெளியேற்றிட்டு ரெண்டு மூக்காலையும் மெதுவாக மூச்சை இழுத்து ஃபுல்லாக இழுத்து எட்டு என்ற வரையும் மூச்சை உள்ளுக்குள்ளே நிறுத்துங்க. பூரகம் அப்படின்னு சொல்கிறது. அங்கே அப்புறம் த தம்மனம் பண்ணிக்கணும். ஃபுல்லாக பூரக பூரகம்னா பூரா நப்பிடுறோம் நிறைய நிறைய, அதுக்கு பேர் தான் பூரகம். தம் கட்டுறோம், அதுக்கு பேர் தம்மனம்.
கட்டுறோம். எட்டு என்ற வரையும், எட்டு பதினாறு ஆக்கலாம், பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆக்கலாம், அதெல்லாம் ப்ராக்டிஸ், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். எட்டு போதும். முடிஞ்சவங்க பதினாறு வச்சுங்க, இல்லை பத்து வச்சுங்க. எட்டு வரையும் மனசுக்குள்ளே எண்ணிட்டு மூச்சை மெதுவாக வெளியில் விடணும். வெளில விட்டு மூச்சை நல்லா உள்ள ஃபுல்லாக வெளியேற்றிட்டு, ரொம்ப தம் கட்டி சிரமப்படாதீங்க. ஃபுல்லாக வயிற்றை முடிஞ்ச வரையும் ஏக்குங்க போதும். வயிற்றை வலிக்கிற அளவுக்கு கேட்காதீங்க. ஏக்கிக்கிட்டு ஒரு எட்டு கவுண்ட்டு மூச்சை வெளியே உள்ள உடனே இழுக்காதீங்க. ஒரு எட்டு என்ற வரை மூச்சை வெளியில் இழுக்காம தம் கட்டுங்க. தம் கட்டிட்டு மறுபடியும் மெல்ல மூச்சை இழுங்க. இதுதான் ஒரு கவுண்ட்டு. இது போல் அஞ்சு செய்யலாம். இந்த நாடி சுத்தி செஞ்சதுக்கப்புறம் இது காலையிலையும் மாலையிலையும் செஞ்சால் போதும். இதுக்கு பேர் ஆரம்ப நிலை பிராணாயாம, பிராணாயாமத்தினுடைய ஆரம்ப நிலை, பிகினிங் ஸ்டேஜ். அதான் டீப் பிராணாயாமத்துக்கு போக வேண்டாம். இது ரெண்டை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நல்லா ஒரு இது கிடைக்கும். அப்புறம் இந்த மோ முதல்ல மூணு யோகா போட்டிருந்தேன். அதில் ஒரு அன்பர் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தார். அன்பழகன்ற ஒரு நாலஞ்சு கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அதில் முதல் கமெண்ட்டு, சார் முதல்ல உங்கள் பெல்லியை ரெடியூஸ் பண்ணுங்க, அப்புறம் சொல்லிக் கொடுக்க வாங்க அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லியிருந்தார். அவர் தலைப்பை கவனிக்கல. வயோதிகர்களுக்கான யோகான்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஐம்பது வயசுக்கு மேலே எல்லாருக்குமே தொந்தி ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு தொந்தி இருக்க தான் செய்யும். குண்டாக இருக்கும், பெரிய தொந்தி இருக்கும். இப்போ எனக்கு லைட்டாக இருக்குது, அவ்வளோதான் அப்படின்ட்டு நான் இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு தான் சொல்லிக் கொடுக்கணும்னா உங்களுக்கு சொல்லியே கொடுக்க முடியாது. கண்டென்ட் என்னன்னு பார்க்கணும்னா வயோதிகர்களுக்காக சொல்கிறேன், இளைஞர்களுக்கு சொல்லலை. இளைஞர்களுக்கு இதை செஞ்சீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்காரனும் அப்படி சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கிட்டு அப்படி ஜம்முன்னு ஆகிடுவான் புரூஸ்லி மாதிரி அப்படின்லாம் நான் சொல்லலை. வயோதிகர்களுக்கு தொந்தி இருக்கும், தொந்தி இருக்கிறவங்க எப்படி செய்யறதுன்னு தான் இந்த யோகாவே. தலைப்பக்கம் விட்டுட்டார் அவர், வயோதிகர்களுக்கான யோகான்னு. சிக்ஸ் பேக்ஸ் வர்றதுக்கு இல்லை. நான் இருபத்தி ரெண்டு வயசுல செய்யும் பொழுதெல்லாம் ஜிம்மும் செய்வேன், யோகாவும் செய்வேன், கராத்தே, குங்ஃபு மாஸ்டர், சிலம்பு மாஸ்டர். அப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக்னு சொல்ல மாட்டோம் இதை. அப்டாமினல் கட்ஸ், ஆறு கட்ஸ், இங்கே மூணு இங்கே மூணு, அந்த கட்ஸ் வச்சுருந்தேன். அப்படி இருந்தேன். என்னோட இளமை கால ஃபோட்டோலாம் வேணா ஒரு தடவை போடுறேன், ஏற்றுறேன் பாருங்கள். அப்படி இதெல்லாம் அப்படி வாத்தியார் மாதிரி இருப்பேன். இப்போ அறுபத்தெட்டு வயசு அப்படிங்கும்போது இப்போ உள்ளதுக்கு உண்டான வயதுகளுக்காக சொல்லித்தரேன். அதனால் தலைப்பை மறந்து விட்டு அவர் கமெண்ட் செய்து விட்டார், பரவாயில்லை. அப்புறம் மீதி மூணு கமெண்ட் நல்லா சொல்லியிருந்தார். ஒரு நைஸ் டிஷர்ட் போடுங்கன்னு. நான் சிவப்பு கலரில் ஒன்று போட்டிருந்தேன், ஒயிட்டு போடுங்கன்னாரு. எது போட்டிருந்தா என்ன, ட்ரெஸ்ஸில் என்ன இருக்குது, செய்கிறது கரெக்டாக செய்கிறோம், அவ்வளோதானே. அது ஒன்று. அப்புறம் சவுண்டு கம்மியாக இருக்குன்னாரு. என்ன செய்கிறது, நான் இருக்கிறத வச்சு தான் செய்கிறேன். அதனால் ஹெட்ஃபோன் வச்சு கேளுங்க, உங்கள் ஃபோனில் சவுண்டை கூட ஏற்றிக்கிங்க. சாதாரண அப்பாரட்டஸ் தான் வச்சு செய்கிறேன், ரொம்ப ப்ரொஃபஷனல் அப்பாரட்டஸ் என்கிட்ட இல்லை. இன்னொன்று, உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவை, you need some assistant to record the video அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மைதான். எனக்கு வீட்டில் அறுபது வயசு ஆன என் மனைவி இருக்காங்க, நான் இருக்க ரெண்டே பேர் தான். இதுக்கெல்லாம் அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது, கேமரா பிடிக்கவும் தெரியாது, நானே தான் எல்லாம் செஞ்சுக்கணும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வளர்ந்தோம்னா நல்லா ஒரு இதாக இருந்ததுன்னா செய்யலாம். இதில் யூடியூப்லேருந்து எனக்கு எந்த வருமானமும் கிடையாது. ஏதோ ஒரு ஹாபின்னு எடுத்துக்கலாம், அல்லது ஒரு சர்வீஸ்ன்னு கூட நான் சொல்லி பெருசாக பீத்திக்கல. ஒரு ஹாபி எனக்கு ஒரு மன திருப்திக்காக. குயில் பாடுதுன்னா யாருக்காக பாடுது, அதுவாக பாடுது, அது மாதிரி நானாக பேசிக்கிட்டு இருக்கேன். கேட்குறவங்க கேளுங்க, எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கங்க, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம்.